Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸோடைய day 2 தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வெயிட் லாஸோடைய day 2 அப்படின்னாலும் என்னென்னா, நாங்கள் கோவிலுக்கு போகிறதால மோஸ்ட்லி வந்து வெளியில் விளாக் தான் இருக்கும், வீட்டுக்குள்ளே இருக்காது. அதனால் வந்து கோவில் கிளம்பிட்டு நாங்கள் அங்கே போய் என்னென்ன சாப்பிட்றோம், என்ன பண்ணுறேன், அது எல்லாமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் சப்பாத்தி தான் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பாப்பாங்களாம் வேணான்னு சொல்லிட்டாங்க சப்பாத்தி. பட் எனக்கு மட்டும் நான் வந்து கொண்டு போகிறேன். எதுக்காகனா வெளியில் வந்து நமக்கு அந்த டைமில் கிடைக்கும், கிடைக்காம போயிடும். அதனால் என்ன பண்ணிட்டேன்னா 2 சப்பாத்தி மட்டும் நான் வந்து செஞ்சிட்டேன். அதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கொடமிளகா வெங்காயம் தக்காளி போட்டு இந்த மாதிரி தொக்கு மாதிரி வச்சுட்டேன் நான். இது வந்து சப்பாத்திக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இப்படி கொண்டு போக போகிறேன். சப்பாத்தி கிரேவியுமே பேக் பண்ணியாச்சு.
இது நைட்டு ஊற வச்சது கருப்பு திராட்சை. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து ஜீரக வாட்டரோ லெமனோ இஞ்சி அந்த மாதிரிலாம் எதுவுமே குடிக்கல. ஃபஸ்ட்டாக வந்து நான் இதை தான் குடிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நம்ம வெளியில் போகிறதால பாடி ஹீட் ஆகும், அதனால் இதை நம்ம குடிச்சிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக. டயட்டுக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும் மார்னிங் சாப்பிட்ட மாதிரின்னு சொல்லிட்டு.
குளிக்கல.
இது வந்து பாப்பா வந்து என்னன்னு கேட்குறா, அம்மா எனக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவளுக்குமே 2 ஊட்டி விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மளுடைய வெயிட் day 2 உடைய வெயிட் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
திராட்சை.
ஷாக் ஆகிடுவீங்க, உண்மையாக எனக்குமே அப்படி தான் இருந்தது. பட் வந்து நம்ம அதை ஃபீல் பண்ணக்கூடாது. நேற்றுக்கு வெயிட் வந்து ஃபஸ்ட்டு டேவுடைய வெயிட் பார்த்திங்கன்னா 59.800 கிராம் அப்படி இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா 60.45 ஆயிடுச்சு. ஹாஃப் கேஜி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. நம்ம வந்து அதுக்கெல்லாம் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது.
நல்லா இது பண்ணியாச்சு, நான் பார்த்துக்கிறேன் வா.
வந்து கோவிலுக்கு கிளம்பியாச்சு. சூப்பராக ரெடி ஆகிட்டு அழகாக கிளம்பியாச்சு. எதுக்கு நான் போட்டுங்கிற ட்ரெஸ்ஸே பார்த்துங்கிறேன்?
ஆ, நான் எங்கே ஆளை பார்த்தா எப்படி தெரியும்?
ஆ
பார்வை பார்த்துக்கிறேன்.
ஏய், இப்போ சொன்னல.
ஆ, ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது, சூப்பராக ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது.
ஆ ஆ, அதுக்காக தானே பார்த்துட்ருக்க.
ஆமாம் ஆமாம்.
ம், thank you.
இந்தம்மா அம்மா போனா வைம்மா.
Lekha ட்ரெஸ்ஸும் ரொம்ப அழகாக இருக்குது. போகலாமா?
ஆ ஆ, என்ன கூட என்ன பண்ணுவீங்களா?
வண்டி வருது.
நல்ல வேளை பேக்கில் ஒன்று வச்சிருந்ததால் ஆச்சு, இல்லைன்னா என்ன பண்ணுறது?
உன் பேக் எல்லாமே இருக்குமே, லிப்ஸ்டிக் எல்லாமே இருக்கு.
சேஃப்டிக்காக வச்சு. அதெல்லாம் எதுவுமே இல்லை. பெட்ரோல் போட்டாங்களா? ஏய் லாரி பக்கத்தில் போய் நிற்கிற. இப்போ பார்த்தீங்கன்னா நானாவது கருப்பு திராட்சைலாம் சாப்பிட்டுட்டு வந்தேன். அதனால் பிள்ளைங்கள்லாம் வந்து எழுந்து குளிச்சுட்டு அப்படியே தான் வந்தாங்க. அதனால் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி இயற்கையான சூழ்நிலையில் வீட்டு முறையில் செய்கிற ஹோட்டல் வந்து ரொம்ப பிடிக்கும். நாங்கள் போகிறது வந்து வில்லேஜ் சைடுன்றதால மோஸ்ட்லி இந்த மாதிரி சாப்பிட்றதுக்காக இது இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் சமைச்ச மாதிரியே இருக்கும். புதினா துவையல், அதுக்கப்புறம் வேர்க்கடலை சட்னி, சாம்பார் உண்மையாகவே சூப்பராக வச்சுருந்தாங்களாம். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஸ்ரீலேக்காலாம் பார்த்தீங்கன்னா சின்ன பாப்பா 1.5 தோசை சாப்பிட்டா. அவள் ஒரு தோசை சாப்பிட்றதே பெரிய விஷயம். ஆனால் 1.5 தோசை சாப்பிட்டா. அவங்களுக்கும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவும் சாப்பிட்டாரு. பட் நான் வந்து மார்னிங் எதுவும் சாப்பிடல அப்படின்றதுக்காக போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒன்று இளநீ சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிட்லான்னும் போது வாட்டர் மெலன் வந்து இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னா ஒரு பீஸ் வந்து 30 ரூபா, சாரி 10 ரூபாயாம். நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா ஒரு கிலோ எவ்வளோ அப்படின்னா ஒரு கிலோவும் 10 ரூபா தான். ஒரு பழமாக வாங்கிட்டு ஒரு பழம் வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபாய் ஆயிடுச்சு.
ஒட்டி ஒட்டி ஒன்றும் ஆகாதுடா.
3 கிலோ தான் வந்தது. அதனால் ஒரு பழத்தையே வாங்கி பாதி கட் பண்ணி பீஸ் போட்டு நாங்கள் சாப்பிட்டு பாதி பழம் பேக்கில் வச்சுட்டோம்.
கிட்ட
சரி கொஞ்சம் தூரம் ட்ராவல் ஆன உடனே சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக.
ஃபேஸ்லாம் ரொம்ப அசிங்கமாக இருக்கா? முடியெல்லாம் கலைஞ்சி.
எதுக்காக 3 பீஸ் வாங்கினா 3 பேருக்கே பத்தாது.
கொஞ்சம் ஒரு டீ, ஸ்நாக்ஸ், பேக் இதெல்லாம் வாங்கி கொடுத்துருவோம். அப்படியே வேலூர், கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் அப்படியே இப்போ வண்டி போயினே இருக்கும்.
என்னாச்சுமா? சரி, உனக்கு என்ன வாங்கி தந்தா வண்டி போயினே இருக்கும். என்ன வேணும் இப்போ?
இதில் ஸ்நாக்ஸ் அவ்வளோ வேறு
ஸ்நாக்ஸ் என்ன ஸ்நாக்ஸ் வேணும்? இப்போ தானே
ஒரு டீ
தர்பூசணி வாங்கி கொடுத்தேன்.
ஆமா, வெச்சு போற மாதிரி இருக்குது.
அதான் அதை வாங்கி வண்டி நிறுத்தினா வாங்கி தரணும்.
வயிறு வெடிச்சு போகிற மாதிரி இருக்கான் தர்பூசணி சாப்பிட்டது.
வண்டி நிறுத்தினா சாப்பிடலாம் தருவீங்க.
சாப்பிட எடுத்து. நாங்கள் எதுக்காக இப்படி எல்லாரும் வந்து உக்காந்துட்டு இருக்கோம்னா, எல்லாருக்கும் டிக்கி வலிக்குது.
டிக்கு வலிக்குது,
பஸ்ஸில் போனால் தலை சுற்றுது, வண்டியில் வந்தால் டிக்கி வலிக்குது.
டிக்கு வலிக்குது.
என்னதான் பண்ணுறது? சாப்பிட்டு சாப்பிட்டு அதனால நாங்கள் எங்கேயும் வெளியில் போகிறதில்ல, வீட்டோடு இருப்போம். இன்றைக்கி சரி குலதெய்வம் கோயிலுக்கு போகலாமேன்றதுக்காக கிளம்புனா எல்லாருக்கும் இங்கே பாருங்க முடியல. ஆனால் டிரைவருக்கு ஒன்றும் ஆகுறதில்ல. டிரைவர் வந்து அவர் வண்டி ஓட்டி ஓட்டி பழகிடுச்சு.
அம்மா செயினாங்க,
அவருக்கு வண்டியிலே ட்ராவலுன்றதெல்லாம் அவங்களுக்கு பழகிடுச்சு.
அம்மா செயினாங்க.
செயினா போச்சு, தொலைஞ்சு போச்சு, அவ்வளோதான். கழுத்தில் இந்த செயின் தொலைஞ்சிடுச்சு. இதோ இருக்கு பார். நல்ல வேளை இங்கேயே விழுந்திருக்கு. அதனால் அப்படியே உட்காந்துட்ருக்கோம். டயர்டாக இருக்குது. எப்படி இன்னும் இவ்வளோ தூரம் போகணும். சரி ஓகே, நாங்கள் பார்க்கலாம்.
ஏ வேணாம், திருப்பி அவுந்து நம்ம பேக்ல வைமா.
கோவிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு எப்படி பொங்கல் வைக்கிறோம்,
அதான் வீடியோல பார்த்தோன்னே என்னால கயித்துல செயினை காணோன்னு பாக்குறேன்.
அங்கே போயிட்டு பொங்கல் வைக்கிறதெல்லாம் நாங்கள் காமிக்கிறோம்.
எப்படியோ நாங்கள் வந்து மார்னிங் வரும்போது உண்மையாக கஷ்டமாக தான் இருந்தது, வெயில். அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் நாங்கள் வந்திருக்கோம் மருவத்தூர்லேருந்து இங்கே வந்து வேலூர் கிட்ட இது இந்த கோவில். அதனால் 100 கிலோமீட்டர் ட்ராவலுன்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி முதல்ல பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து நம்ம பானை வாங்கிடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பானை தான் வாங்கிட்டுருக்கோம். என்னென்னா இது வந்து தை மாதம் இல்லை ஆடி மாதம் பொங்கல் வைக்கும்போது பானையில் தான் வைப்பாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதத்தில் வைக்கிற மாதிரி இருக்குது. பட் ஓகே, நம்ம எப்படி இருந்தாலும் வைக்கணும் அப்படின்றதுக்காக வைக்கிறோம். இது பார்த்திங்கன்னா பூ வாங்குறது தான் பாப்பாவும் நாங்கள் எல்லாமே நின்றுட்டுருக்கோம்.
வாங்க தான் வாங்க தான் கூட தான் வாங்குவோம்.
ஒரு சாமிக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து
இல்லை வாங்கினா கூட வேற எங்கேயும் வாங்க மாட்டேன்.
ஒரு 3 முழம் பூவுக்கு மேலே வாங்கியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
கடைக்கு போகிறாங்க.
3 முழமா அதுக்கு மேலேயான்னு தெரியல.
கேள்வி எல்லாம் இல்லையா?
ஆனால் வந்து நிறைய பூ வாங்கினோம்.
500 ரூபாய் சேர்த்துக்க மாட்டேன்னு.
இப்போ வந்து மஞ்சள் குங்குமம் தான் வச்சிட்ருக்கேன். பொங்கல் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வந்து ரெடி பண்ணிவிட்டு அந்த அடுப்புக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பானைக்கு ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம பொங்கல் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கீழே கறி படிஞ்சிருக்கும் இல்லையா, அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒரு டைம் மஞ்சள் குங்குமம் வைப்போம். அதனால் இப்போ வந்து நான் கொஞ்சம் அப்போ பரவாயில்ல நம்ம திரும்ப வந்து வாஷ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இப்படி வச்சுருக்கேன். நான் அடுத்து பொங்கல் வச்சு முடிச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு இன்னும் நல்லா நீட்டாக வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து அடுப்பு பற்ற வைக்கணும். எப்போவுமே வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டாக வந்து வந்திங்கன்னா நான் கற்பூரம் வச்சு தான் வந்து பற்ற வைப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் பார்த்திங்கன்னா வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம பொங்கல் தூக்கி வச்சிடலாம் அடுப்பில். சாமி கும்பிட்டுட்டு தான் எப்போவுமே வந்து நம்ம என்ன வேண்டுதலுக்காக பொங்கல் வைக்கிறோமோ அதை வேண்டிக்கிட்டு நம்ம வந்து இப்போ பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து எவ்வளோ அரிசி அப்படின்றதெல்லாம் இல்லை. நான் 1/2 கிலோ அரிசி வாங்கிட்டு போனேன். அந்த பானையில் எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ வந்து நான் செஞ்சேன். அது எனக்கு கரெக்டாக இருந்தது உண்மையாகவே. மீதி கொஞ்சம் அரிசி வச்சுட்டேன். வச்சுட்டு நான் போட்ட அளவுக்கு எனக்கு கரெக்டாக வந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக பொங்கல் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வெண்பொங்கல் வைக்கல, சக்கரை பொங்கல் தான் வைக்க போகிறோம். ஏன்னா நம்மளும் சாப்பிட்லாம், பக்கத்தில் இருக்கிறவங்க கொடுக்கலான்னு சொல்லிட்டு. இப்போ எங்கள் மாமியார்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எப்போவுமே வந்து வெண்பொங்கல் வச்சுட்டு மேலே வெல்லம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. நான் எப்போ பொங்கல் வச்சாலும் சக்கரை பொங்கல் தான் வைப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா மாவிளக்கு மாவு தான் நான் ரெடி பண்ணேன். இது பார்த்திங்கன்னா வந்து நெய் ஊற்றிட்டு திரி போட்டு நம்ம மாவிளக்கு மாவு விளக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். இதுவுமே வந்து எங்கள் மாமியார் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா துள்ளு மாவு மாதிரி சொல்லிட்டு மாவு உதிரியாக இருக்கும் இல்லையா, வேப்பிலெல்லாம் போட்டு அப்படி வச்சுருவாங்க.
லேக்கா எங்க உட்காந்துங்கிற நீ? இங்க பாரு. ஹாய் சொல்லு. எடுத்துட்டு வா. அவ்வளோதான்.
நான் வந்து சாரீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அம்மனுக்கு வந்து நான் சாரீ எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் ஒரு வருஷம் 2 வருஷம் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். என்னால் அதுக்கப்புறம் வந்து வர முடியல. நடுவில் ஒரு டைம் வந்தேன். எங்கள் மச்சினருக்கு மேரேஜ் அப்போ இன்விடேஷன் வந்து சாமி கும்பிட்றதுக்காக வந்திருந்தோம். பட் அந்த டைமில் என்னால் கொண்டு வர முடியல, வீட்டில் இருந்துச்சு. அதனால் இப்போ எடுத்துகிட்டு வந்து தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றோம். ஏன்னா எந்த லாபம்ன்றதை தாண்டி நமக்கு நஷ்டம் வராமல் இருக்கணும் ஒரு தொழிலில். அந்த மாதிரி வந்து நான் வேண்டிக்கிட்டேன். அம்மா நான் வந்து ஒரு சாரீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபம் வருதோ இல்லையோ நஷ்டம் இல்லாமல் என்னை வந்து கை கொடுத்து தூக்கி விடுங்க. ஏன்னா வந்து அவருடைய காசில் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறேன். அவருக்கு நம்ம வந்து சம்பாரிச்சு கொடுக்கணும்னு நினச்சி போய் நம்ம அது நஷ்டமாயிடக்கூடாது அப்படின்றதுக்காக பார்த்திங்கன்னா வெளியில் வந்து சாமியெல்லாம் வந்து, ஏன்னா உள்ளே எடுத்துகிட்டு போய் பொங்கல் படைக்க முடியாதுன்றதால சாமிக்கு முன்னாடி வச்சு படைச்சிட்டோம். படைச்சி முடிச்சுட்டு கோவில் சுற்றி வந்துட்டு அடுத்து வந்து சாமி பார்க்க உள்ளே போகிறோம் நாங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா க்யூவில் தான் நிற்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷு தான். ஏன்னா சண்டேன்றதால எப்போவுமே கோவிலில் வந்து ரஷ்ஷாக தான் இருக்கும். நாங்கள் வந்து டிக்கெட் கொடுத்து போகிற லைனில் தான் நிற்கிறோம். ஏன்னா ஃப்ரீ தரிசனம் இன்னும் லேட் ஆகும் போல் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இருட்டுக்கு முன்னாடி வீட்டுக்கு போகணும் அப்படின்றதுக்காக சரி ஓகே நம்ம காசு கொடுத்தே முன்னாடி போயிடலாம், என்ன பண்ணுறது, சாமி பார்க்கவே காசு கொடுக்கணும் மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஓகே தான், என்ன பண்ண முடியும், நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பணுன்னா அப்படி தான் போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மனுக்கு வந்து புடவை சாத்துறதை வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்குமே வந்து டிக்கெட் வாங்கணுமா, அர்ச்சனைக்கு தனி, அப்புறம் புடவை சாமி கொடுக்கறதுக்கு தனி அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து க்யூவில் நம்ம முன்னாடியே போய் பார்க்கணும் அப்படின்றது அதுக்கு தனி, இப்படி வந்து எல்லாத்துக்குமே காசு கொடுக்குற மாதிரி தான் இருக்குது சாமி பார்க்குறதுக்கே. It's okay, நம்ம எல்லாமே கொடுக்குறதெல்லாம் சாமிக்கு தானே போகுது அப்படின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் வந்து சக்கரை பொங்கலுக்கெல்லாம் கொடுத்துட்டு அந்த பிளேட்டை அதுக்காக தான் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா வைக்கிற சக்கரை பொங்கல் நம்மளே சாப்பிட்டுட்டு போகாமல் நம்ம கூட இருக்கிற பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து செய்கிற ஒரு விஷயம் வந்து மற்றவங்களையும் வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த பிள்ளைங்க வேண்டிக்கிறது வந்து நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க இல்லையா. அதனால தான் எப்பவுமே வந்து நான் சாமி கும்பிட்டுட்டா அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுவேன் நான்.
கால் பயங்கரமா சுடுது. அப்பா
செம்ம வெயிலுங்க, உண்மையாகவே தாங்கவே முடியல, அவ்வளோ வெயில். பட் ஓகே, சாமி கும்பிட்டுட்டோம், நல்லபடியாக சூப்பராக பொங்கல் வச்சு சாமி பார்த்துட்டோம். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா சாமி அவ்வளோ அழகாக நாங்கள் கொஞ்ச நேரம் அந்த புடவை சாத்துறதால ஃபஸ்ட் டைமாக நான் ரொம்ப நேரம் நின்று பார்த்தேன். இல்லைனா எப்போவுமே வந்து ஜஸ்ட்டு பார்த்துட்டு உடனே கிளம்பிடுவோம். இன்றைக்கி வந்து ரொம்ப நேரம் நான் வந்து நின்று சாமியை மனசார கும்பிட்டுட்டு வந்தேன். நம்ம வேண்டிக்கிறதெல்லாம் வந்து பழிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து மனசார மற்றவங்களுக்கு நல்லதை நினச்சாலே நம்ம நினைக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது.
செம்மையா இருக்கு பார்க்கவே. அப்படி இருக்கு. மூடி கட்டு கேட்டு.
அவங்கள காட்டு, அவங்க தர்பூசணி சாப்பிட்றாங்க பாரு, காட்டு. எழுந்துருமா.
நாய் மூது பாருது தர்பூசணி.
இங்க பாரு.
சாப்பாடோ?
கேட்டேன். இந்த வர செம்மையா இருக்கு அப்பா.
சாப்பிடா நீதான் பால்.
ஓ, செம்மையா இருக்குதானே? வாசனையா செம்மையா இருக்கு. அப்படியே சாப்பிடணும் போல. என்ன பண்றீங்க?
விட்டு அதுக்கு.
செம்மையா இருக்கு பாப்பா.
கோவிலேருந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா, நான் எடுத்துகிட்டு வந்த சப்பாத்தி, கிரேவி எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரும்பு சாறு வந்து குடிச்சிட்ருக்காங்க, கரும்பு ஜூஸு. நான் வந்து குடிக்கல. அதுக்கப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் தூரம் வந்துட்டு அப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சு. சரி டீ குடிக்கலாம், ரொம்ப தலைவலி வந்துருச்சு இந்த வெயிலில். சரி ஒரு 5, 5:30 இருக்கும், டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பஜ்ஜி சாப்பிட்டுட்ருக்காங்க.
என்ன பஜ்ஜி?
பிரெட்டு.
நீ என்ன? போண்டா.
அப்படியே ட்ராவல் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து 7 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் தெருவுக்கு திரும்புறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து மருவத்தூர் வந்துட்டு ரீச் ஆயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்கு வந்துட்டு என்ன சமையல், வீட்டுக்கிட்ட வந்தாலே அடுத்தது என்ன சமைக்க போகிறோம் அப்படின்ட்டு மைண்டில் ஓடிட்டே இருந்தது. சரி ஓகே வீட்டுக்கு போயிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து கோவில்லேருந்து கொஞ்சம் தூரம் தான் வீடு. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். நடந்து வர அளவுக்கு தான் வந்து மருவத்தூர்லேருந்து எங்களுடைய வீடு.
என்னது சாவி கொடு.
இந்த மேலே போ.
கொடு.
சாமி.
டிக்கி என்னமாச்சு? வீட்டுக்கு வந்துட்டோம். கரெக்டாக இப்போ 7 மணி ஆகுது. 7 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்தாச்சு.
அதான் 10 மணி நேரம் நம்ம ட்ராவல்.
10, 11 மணி நேரம் ஆயிடுச்சு. காலைல 8, 8:30 கிளம்பணும். அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
என்ன சமைக்கலாம்னு நினைக்கும் போது சரி தேங்காய் வந்து உடஞ்சி சாமிக்கு தேங்காய் உடச்சது வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இல்லையா, அதை வச்சு சட்னி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் சட்னி பண்ணிவிட்டு அவங்களுக்கெல்லாம் நார்மல் தோசை ஊற்றி கொடுத்தேன்னா, நான் பார்த்தீங்கன்னா மில்லட் தோசை, கம்பு, கேழ்வரகு, சோளம், கோதுமை இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கிற தோசை தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஊற்றிக்கிட்டேன். பசங்களுக்கெலாம் வந்து நார்மல் தோசை, தேங்காய் சட்னி. நான் மோஸ்ட்லி வந்து சட்னி வந்து எண்ணெய் போட்டு தாளிக்கவே மாட்டேன், அப்படியே கொடுத்து விடுவேன். ஆனால் பசங்களாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அம்மா தாளிக்கலையா அப்படின்னு கேட்பாங்க.
ஓகே, இதை நான் ஒரே ஒரு தோசை தான் எடுத்துக்கிட்டேன். நான் நாளையோடைய வீடியோ வந்து என்னன்றதை நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.